அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். ஆன்மநேய அன்பர்களே, இப்பதிவில் ஒரு புதிய கோணத்தில் நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். அன்பர்களே, அனைவரும் அறிந்த பாடல்தான். ஆனால் அதை வகை பிரித்து ஒவ்வொன்றாக பார்க்கும் பொழுது பதினோரு வகையான ஒழுக்க நெறிகளை நம் வள்ளற்பெருமான் நமக்கு வலியுறுத்துகின்றார்கள். அதை ஒவ்வொன்றாக வரி வரியாக படித்து அது கூறும் நெறிகள் என்ன என்பதை உணர்ந்து அதன்படி வாழ்ந்தால் வாழ்வாங்கு வாழலாம், மரணமில்லாமலும் வாழலாம். அன்பு நண்பர்களே, அந்த பாடல் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்ற பாடலாகும். அனைவரும் அறிந்த ஒன்றேதான். இப்பாடலில் பதினோரு வகையான ஒழுக்க நெறிகளை வலியுறுத்தி பேசுகிறார்கள் நம் பெருமானவர்கள். அதில் முதல் வரியாக ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்று பேசுகிறார்கள். ஒருமை என்றால் அன்பும் ஒழுக்கமும் கொண்டவர்களின் உறவு வேண்டும் என்கிறார். ஒரு இட ஒரு சிலரிடத்தில் அன்பு இருக்கும், ஒழுக்கம் இருக்காது. சிலரிடத்தில் ஒழுக்கம் இருக்கும், அன்பு இருக்காது. ஆகவே பெருமான் மிகவும் நுணுக்கமாக அன்பும் ஒழுக்கமும் சேர்ந்து இருக்கும் ஒருவரிடம் நாம் உறவு கொள்ள வேண்டும் என்று அருமையாக பேசுகிறார்கள். அவருடைய உறவு அடு இது உறவு காட்டும், இது உறவை காட்டும் நெறியாகும். இரண்டாவதாக உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் என்கிறார்கள். உள்ளொன்றும் புறமொன்றும் பேசுவருடைய வஞ்சகர்களுடைய உறவை நாம் கொல்லக்கூடாது, அதனால் இது வஞ்சக நெறி என்று இரண்டாவதாக பேசுகிறார்கள். மூன்றாவதாக பெருமை பெறும் எனது புகழ் பேச வேண்டும் என்று பேசுகிறார்கள். இது இறைவனுடைய புகழை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், அவரை சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மிக எளிதில் நாம் சிவநிலையை அடையலாம். பக்தி நெறியாகும் இது. ஏனெனில் இது இறைவனின் பெருமையை பேசுவதாகும். அதனால் இது பக்தி நெறி. நான்காவதாக பொய்மை பேசாதிருக்க வேண்டும் என்கிறார். இது வாய்மை நெறியாகும். தன் நலத்திற்காக பேசுவதுதான் பொய், பிறர் நலத்துக்காக பேசுவது எல்லாம் பொய் அல்ல, அது மெய். ஆகவே இது வாய்மை நெறியாகும். பொய் பேச பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. ஒருவன் பொய் சொல் செய்யாம் பொய் சொல்லாமல் இருந்தாலே அது மிகப்பெரிய புண்ணியமாகும். அறமே செய்ய வேண்டாம், பொய் சொல்லாமல் இருந்தாலே போதும். ஆகவே இது வாய்மை நெறியாகும். ஐந்தாவதாக பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும் என்கிறார். இது பெருநெறி ஆகும். பெருநெறி எது? சன்மார்க்க நெறிதான் பெருநெறி. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய நெறிதான் பெருநெறி. அந்த பெருநெறியை பிடித்து ஒழுகினால் மரணமில்லா பெருவாழ்வு நிச்சயம் நிச்சயமாகும். ஆறாவதாக மதமான பேய் பிடியாது இருத்தல் வேண்டும் என்கின்றார்.
பெருமான் சமய மத நெறிகள் எல்லாம் லேசான நன்மை இருக்கிறதே தவிர அதில் முழுமையான வெற்றியும் கிடையாது, நன்மையும் கிடையாது என்று பேசி சமய மத மார்க்கங்களை அவர் வேறுபடுத்தியே காட்டுகிறார். அதில் உண்மைகள் இருக்கிறது, ஆனால் அது லேசம், அது மரணமில்லா பெருவாழ்விற்கு இட்டு செல்லாது என்று அதை ஒதுக்கி விடுகிறார்கள். அதனாலே சமய மத நெறிகள் எல்லாம் வேண்டாம் என்று பேசுகிறார்கள். ஏனெனில் அதனால் கிடைக்கும் லாபம் சொற்பம் என்று பேசுகிறார்கள். ஏழாவதாக மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டும் என்கிறார். இது துறவு நெறியாகும். எட்டாவதாக உன்னை மறவாது இருக்க வேண்டும் என்கிறார். இறைவனை மறவாமல் தனக்குள்ளே சிந்தித்து கொண்டிருப்பது யோக நெறியாகும். அதாவது மறப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்தும் மணாளர் என்று பேசுகிறார். ஆகவே மறப்பற்ற நெஞ்சில்தான் இறைவன் குடிபுகுவான். ஆகவே மறப்பற்ற என்றுமே இந்த இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் அந்த ஆற்றலை பெற்றால் நமக்கு சிவக்கலப்பாயி நாம் பேரின்பத்தை அடைவோம். ஆகவே அன்பர்களே, ஒன்பதாவதாக மதி வேண்டும் என்று பாடுகிறார். அதுவானது மெய் அறிவு நெறியாகும். நான் அறிவுக்கு அறிவான கடவுளை அடைய வேண்டும் என்று பாடுகிறார். பத்தாவதாக நின் கருணை நிதி வேண்டும் என கூறுகிறார். இது கருணை நெறி ஆகும். உயிர்கள் உயிர்களிடத்தில் காட்டும் தயவு, கடவுள் உயிர்களிடத்தில் காட்டும் கருணை. ஆகவே தயவை கொண்டு கருணையை பெற வேண்டும். இந்த கருணையை பெற்றால் நாம் கடவுள் நிலை நிலையறிந்து அம்மயமாகலாம். ஆகவே நிறைவாக பதினொன்றாவதாக நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும் என்று பாடுகிறார். உடல் நன்றாக இருந்தால்தானே உயிர் நன்றாக இருக்கும். பெருமான் உடலை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்றார். பல முறை ஜாக்கிரதை ஜாக்கிரதை என்று உடலை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஆகவே இது சாகா சுகாதார நெறியாகும். சுத்தம் சோறு போடும் என்பார்களே, மனம் உடல் சுத்தமாக இருந்தால்தான் சொர்க்கம் கிடைக்கும். ஆகவே அன்பர்களே, இப்பாடலில் கூறப்பெற்ற பதினோரு நெறிமுறைகளையும் பின்பற்றி வாழ்வாங்கு வாழ்ந்தால் சுத்த சன்மார்க்க சுகநிலை வரலாம். வாருங்கள், பயணத்தை தொடங்குவோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.